உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி இன 15 மாதமான கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்று பார்த்திங்கன்னா 15 மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் கிடையாது. நல்ல தரமான உம்பளச்சேரி இன பசுங்க கிடேரிங்க. நல்ல கால் கை அழுத்தமாக இருக்குங்க. நல்ல முக அமைப்போடு இருக்குது. உச்சி கொம்பு அமைப்புங்க. நல்ல திமிழமைப்பு, ஏத்தமான திமிழமைப்புங்க. நெத்தி பொட்டு, நால்கால் வெள்ளை, வடிவால் வெள்ளை, நல்ல சிறந்த அடையாளங்கள். ஒரு உம்பளச்சேரியின தரமான கிடேரி கன்று வாங்கி வளர்க்கணுங்கிறவங்க இந்த கிடேரியை நீங்கள் கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. நல்ல பெருங்குட்டு மாட்டின் கன்றுங்க இந்த கிடேரி கன்று. ஒரு பெருங்கூட்டு மாட்டின் கன்றை நாம் தேர்வு செஞ்சு வளர்த்தாதான் இந்த கன்றும் நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெருங்கூட்டு கன்றாக கிடைக்குங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா இருக்கும் இடம் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யங்க. இந்த கன்றின் முழு காணொளி இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குங்க, அதையும் பாருங்கள். தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.